குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது வந்து மாற்று அறுவை சிகிச்சை, மாற்று அறுவை சிகிச்சைன்னு சொல்கிறத விட மாற்று சிகிச்சை மூலம் உங்களுக்கு ஐவிஎஃப் அதை மாதிரி இதெல்லாம் இன்றைக்கி ட்ரை பண்ணிங்கன்னா இல்லை கன்சல்டேஷன் பண்ணிங்கன்னா அது வந்து சிறப்பானதாக இருக்கும். இது மேச ராசிக்காரங்களுக்கு, குழந்தை இல்லாதவங்களுக்கு, திருமணமே ஆகலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இன்றைக்கி திருமணம் சம்மந்தமான விஷயங்களை ஸ்டார்ட் பண்ணி பேசுனீங்கன்னா நன்றாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி ஏகாதசி திதி. இது வந்து மேசராசிக்காரங்களுக்கு. ரிஷப ராசி, ரிஷபராசி அதிபதி சுக்கிரன் பார்த்தீங்கன்னா மூன்றில் இருக்கிறாரு. அது தவிர சந்திரன் எட்டில் இருக்குது. சந்திராஷ்டமம் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று எட்டு தொடர்பு வந்து உங்களுக்கு மறைமுகமான பணவரவு கிடைக்கும். மறைமுகமான பணவரவுலாம் என்னப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஷேர் மார்க்கெட்டிங் இல்லை வந்து யாருக்காவது நீங்கள் கடன் கொடுத்து ரொம்ப நாளாக வரல அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த கடன்லாம் இன்றைக்கி வரத்துக்கான வாய்ப்பு. அதான் மறைமுகமான பலன்கள், மறைமுகமான பணவரவு. இதுதான் இன்றைக்கி நடக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கு. சந்திரமஷ்டமம் அப்படின்னு நீங்கள் ரெகுலர் வேலையை செய்யாமல் இருக்க வேணாம். ரெகுலர் வேலை எது இருந்தாலும் செய்யலாம். முக்கியமான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் தள்ளி போடலாம். அது வந்து உங்களுக்கு நல்லது. மற்றபடி அப்படி செஞ்சால் பிரச்சனை வருமானா கண்டிப்பாக வராது. அந்த ஒரு ஒரு மணி நேரத்துக்கு, அதாவது உங்களோட சந்திரன் எந்த டிகிரியில் இருக்கோ அந்த டிகிரியில் இப்போ வந்து தனுசுல சந்திரன் போகும்போது தான், இப்போ உங்கள் சந்திரன் வந்து பதினாறு டிகிரியில் ரிஷப ராசியில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. தனுசு ராசியில் பதினாறு டிகிரியில் சந்திரன் போகும்போது தான் இந்த மாதிரி உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றது நடக்கும். அது பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் தான். அதனால் நீங்கள் ஒரு நாள் முழுதா அதெல்லாம் நீங்கள் நல்ல விஷயம் பண்ண வேணாம் அப்படின்னு ஜோதிடர்கள் சொன்னால் அது கண்டிப்பாக தவறு. அந்த ஒரு மணி நேரத்தில் வந்து நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா போதும். மற்றபடி எந்த பிரச்சனையும் வராது ரிஷப ராசிக்காரங்களுக்கு. அடுத்து மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிலேயே குரு இருக்குது. அதுக்கு ஏழாவது வீட்டில் சந்திரன் இருக்குது. சிறப்பான யோகம் குரு சந்திர யோகம் மிதுன ராசிக்கு. சந்திரன் இருக்கிற கேது வந்து, அதாவது நட்சத்திரம் கொடுத்த கேது வந்து மூன்றில் இருக்குது. சந்திரன் இருக்கிற ராசி அதிபதி வந்து குரு வந்து மிதுனத்தில் இருக்கிறதும் சிறப்பான யோகம். வாழ்க்கை துணை வழியாக இன்னைக்கு வந்து பல விதமான நன்மைகள் கிடைக்கும். அது தவிர உடன் பிறந்தோர் மூலமாகவும் நன்மைகள் கிடைக்கும். ஏன்னா கேதுன்றது செவ்வாய் மாதிரி வேலை செய்கிறதொட்டு மூன்றில் இருக்கிறதொட்டு மிதுன ராசிக்காரங்களுக்கு சிறப்பான உதவிகள் சகோதர சகோதரி மூலமாகவும் கிடைக்கும், வாழ்க்கை துணை வழியாகவும் கிடைக்கும். இதை தவிர வெளி ஸ்டேட் இல்லை வெளிநாடு வேலை செய்கிறவங்களுக்கும் இன்றைக்கி வந்து நல்ல பலன்கள் கிடைக்கும் மிதுன ராசிக்காரங்களுக்கு. இப்போ கடகராசி, கடகராசிக்கு ஆறில் சந்திரன் கேது ஒன்று நட்சத்திரத்தில் இருக்கிறதொட்டு அந்த கேது இரண்டாவது வீட்டில் இருக்கிறது மட்டும் ரெண்டு ஆறு தொடர்பு வந்து உங்களுக்கு வந்து பண வரவு உங்கள் வேலை மூலமாக இல்லை இன்க்ரிமெண்ட் அது போன்ற தொடர்புடைய பேச்சுவார்த்தைலாம் இன்றைக்கி சுமூகமாக நடக்கும். உங்களுக்கு வந்து வேலை பளு அதிகமாக இருந்தாலும், ஏன் வேலை பளுன்னு சொல்கிறேன்னா, சன் சனி வந்து வக்கரமாக ஒன்பதில் இருக்கிறதொட்டு வேலைக்காரகன் இல்லைங்களா, அதனால் வேலை பளு இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் சந்திரன் இருக்கிற நட்சத்திரம் கேதுவோட நட்சத்திரம் வந்து ரெண்டில் இருக்கிறதுனால கேது உங்களுடைய வேலை பளு இருந்தாலும் அதற்குரிய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். இது கடகராசிக்காரங்களுக்கு. அடுத்து சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு வந்து